Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் நல்லா கம கமன் எண்ணெயில் பொரிக்காமல் பஞ்சு மாதிரி சாஃப்டான நெய்யப்பம் ரெசிபி Vinayaka Chaturthi ஸ்பெஷலாக நிமிஷத்தில் ஈஸியாக இப்படி செய்து பாருங்கள், அசந்தே போவீங்க. அந்த அளவுக்கு நல்லா மேலே முறுவலாக உள்ளே நல்லா சாஃப்டாக சூப்பராக அருமையாக இருக்கும். இப்போ செய்யறதுக்கு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு சிகப்பவல் சேர்த்துட்டு அதில் நல்லா முழுகிற அளவுக்கு தண்ணீர் ஊற்றி ரெண்டு முறை அலசிட்டு தண்ணியை ஒட்ட வடியை விட்டு எடுத்துகிட்டு வந்துடுங்க. இதே நீங்கள் வெள்ளை அவல்லையும் செய்யலாம். ஆனால் சிகப்பு அவலில் செய்கிறப்ப நல்ல மணமாகவும் சாப்பிட ரொம்ப ரொம்ப சுவையாகவும் இருக்கும். இப்போ தண்ணீரை ஒட்ட வடியை விட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ அவல் எடுத்த கப்பிலே அரை கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றிக்கங்க. ஊற்றி இதை அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற விட்டுடுங்க. ஊறி நல்லா சாஃப்டாகட்டும். இப்போ அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்குறேன், தண்ணி எல்லாத்தையும் உறிஞ்சி நல்லா சாஃப்டாக ஊறி வந்திருக்கு. பாருங்கள், ஊற்றின தண்ணீர் இல்லை, நல்லா மசியுது பாருங்கள். இந்த அளவுக்கு ஊறி இருக்கணும். இப்போ இந்த ஊற வச்ச அவலை தண்ணியோடைய மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கங்க. இது மாதிரி எல்லாத்தையுமே மிக்சர் ஜாரில் மாற்றிட்டு இதோட ஒரு கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை, நீங்கள் நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக வெல்லம் கூட பொடிச்சு சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டு இது நல்லா ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடுங்க. தண்ணீர் சேர்க்காம அதில் இருக்க ஈரத்திலே நாட்டு சர்க்கரை சேர்த்து அரைச்சிங்கனாலே கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்கும். இப்போ இது கூட ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு, அரிசி மாவு எடுத்த கப்பாலே முக்கால் கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றி திக்காக ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ரொம்ப அதிகம் தண்ணீர் சேர்த்துற வேண்டாம், நல்லா திக்காகவே கலந்து வந்திருக்கு. இப்போ இதை அப்படியே ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கங்க. இது மாதிரி மிக்சிங் பவுலில் மாற்றிட்டு மிக்சர் ஜாரில் கொஞ்சமாக தண்ணீர் விட்டு நல்லா அலசி ஊற்றிக்கங்க. அதிகமாக தண்ணீர் சேர்த்துற வேண்டாம். மாவு கொஞ்சம் இட்லி மாவு பதத்துக்கு தான் இருக்கணும், ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. இப்போ இதோட ஒரு சிட்டிகை அளவு உப்பு சேர்த்துக்கங்க. இனிப்பு சுவை தூக்கலாக காட்டும். கூடவே அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடியும் சேர்த்து மாவை நல்லா கலந்துக்கங்க. இது மாதிரி மாவை நல்லா கலந்த பிறகு இதோட நெய்யில் வறுத்த தேங்காவை சேர்த்துக்கங்க. அதில் நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா முந்திரி கூட கட் பண்ணி சேர்த்து வறுத்து இதில் சேர்த்துக்கலாம். நான் வெறும் தேங்காவை தான் நெய்யில் வறுத்து சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு சேர்த்துக்கங்க. நல்ல மணமாகவும் சாப்பிட பார்த்தா அங்கங்கே கடிபடும், சுவையாகவும் இருக்கும். இப்போ நல்லா எள்ளு தேங்காய் எல்லாத்தையும் நல்லா கலந்த பிறகு இதோட ஒரு சிட்டிகை அளவுக்கு சமையல் சோடா உப்பு சேர்த்துக்கங்க.
இது சேர்க்குறப்ப தான் உள்ளே நல்லா வெந்து நல்லா ப்ளஃபியாக உப்பி வரும். உங்களுக்கு சமையல் சோடா உப்பு சேர்க்க விருப்பம் இல்லாட்டி இந்த மாவை அப்படியே மூடி வச்சிடுங்க. ஒரு மூணு மணி நேரம் கழித்து நீங்கள் ஊற்றுனீங்கன்னா நல்லா ப்ளஃபியாக சாஃப்டாக வரும். இப்போ கலந்து எடுத்த மாவை இது மாதிரி பணியாரக்கல்லில் கொஞ்சமாக நெய் விட்டுக்கங்க. நெய் மணத்தோடு ரொம்ப ரொம்ப சுவையாக சாஃப்டாக இருக்கும். இப்போ மாவை எல்லா குழிகளிலுமே ஃபில் பண்ணிவிட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு சைடு வெந்து செவந்ததும் அப்படியே திருப்பி விடுங்க. இதில் நம்ம சிகப்பவல் நாட்டு சக்கரை சேர்த்துருக்கோம். அதனால் நல்ல மேலே ப்ரௌனாக உள்ளே சாஃப்டாக அருமையாக இருக்கும். பாருங்கள், எல்லாமே பொன்னிறமாக செவந்து வந்திருக்கு. மேலே நல்ல முருவலாக உள்ளே நல்லா பஞ்சு மாதிரி சாஃப்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், ரெண்டு சைடுமே செவந்து வெந்து வந்திருக்கு. இப்போ எடுத்து பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதை அப்படியே நீங்கள் விநாயகருக்கு நெய்வேத்தியமாக வச்சு படைக்கலாம். அவல் நாட்டு சக்கரை தேங்காயெல்லாம் சேர்த்து செஞ்சதுனால விநாயகருக்கு உகந்த ஒரு பிரசாதமாக இருக்கும். அதிக எண்ணெய் ஊற்றி பொரிக்காமல் இது மாதிரி நிமிஷத்தில் செய்யக்கூடிய நெய்யப்பம் ரெசிப்பியை நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோடு இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.